கேட்ட சில விஷயங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்திருப்பார் அதாவது வாக்கு கொடுத்திருப்பார் இந்த மா இந்த வருடத்துல நான் உங்களுக்கு இதை செய்வேன் இந்த மாதத்துல நான் உங்களுக்கு செய்வேன் இந்த நாளில உங்களுக்கு நான் செய்வேன்னு சொல்லி கர்த்தர் ஒரு வாக்கு கொடுத்திருப்பார் அந்த வாக்கு இவ்வளவு நாள் ஆகியும் நிறைவேறவில்லையே கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்தார் நான் உபவாசித்து ஜெபித்தேன் அநேகர் என்ன கேக்குறோம் நான் ஒரு பிசினஸ் தொடங்கணும்பா உங்களுக்கு சித்தமா அப்படின்னு கேட்டிருக்கோம் எனக்கு ஒரு எதிர்கால துணை வேண்டும் கத்தாவே நீங்க எனக்கு அது நல்லபடியா காமிச்சு விடுன்னு சொல்லி கேட்டிருப்போம் நல்ல ஒரு குழந்தைய கேட்டிருப்போம் திருமண வாழ்க்கைய கேட்டிருப்போம் இப்படி நிறைய காரியங்களை உபவாசித்து ஜெபித்து நிறைய விஷயங்களை கேட்டிருப்போம் ஆனா கத்த நமக்கு அதுக்கு ஒரு வாக்கு தத்தையும் கொடுத்து பதிலாக அது இன்னும் நிறைவேறவில்லையே என்று ஏக்கத்தோட காத்து கொண்டிருக்கிறீர்களா கத்த சொல்லுகிறாரு உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க ரெண்டு நாளாக ஆறம் அதிகாரம் பதினஞ்சாவது இப்பியா சொல்லப்படுகிறது உடைய வாக்கினால் சொன்னதை கருத்தினால் நிறைவேற்றுவேன் இந்த வார்த்தையை நல்லா பிடிச்சு கொள்ளுங்க தேவன் பொய் சொல்ல மனிதனும் அல்ல மனமாற மனு புத்திரனும் அல்ல அது மாத்திரமல்ல அவ சொல்லியும் செய்யாது இருப்பாரா வசனத்தும் நிறைவேற்றாது இருப்பாரா அவ சொன்ன தேவன் அவ சொ எப்பா எப்போதாவது ஒரு வார்த்தை உங்களை நோக்கி சொன்னா கட்டாயம் அது நிறைவேறும் அவர் நிறைவேற்றுவதாக இருந்தால் தான் சொல்லுவார் அப்படி இல்லைன்னா அவர் சொல்லவே மாட்டாரு மனுஷனை போல அல்ல மனுஷங்க சும்மா பேச்சுக்கு நச்சு சொல்லுவாங்க நம்ம முன்னாடி ஆஹ் சரிம்மா நான் செய்யறமா சரிம்மா நம்ம கேட்டுட்டுமேங்கிறதுக்காக சரிம்மா செய்யறான்னு ஆட்டுவாங்க சொல்லிட்டு போவாங்க ஆனா அதுக்கப்புறம் போய் கேட்டு பாருங்களேன் ஐயோ ஆமா இல்ல நான் மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருவாங்க தேவன் சொன்னதை மறக்கிற தேவன் ஞாபகப்படுத்தி முக்கியமாக என்ன சொல்லணும் நீங்க நீங்க போய் சொன்ன வார்த்தையை நினைத்தருளும் சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது அவர் நினைத்து உங்களை ஆசிர்வதிப்பதற்கு போதுமானவராய் இருக்கிறார் நீங்க சந்தேகப்படாதீங்க அவர் எனக்கு சொன்னாரே செய்வாரா அப்படின்னு சொல்லி சந்தேகப்படாதீங்க அவர் சொன்னா கட்டாயம் செய்வார் அதனாலதான் உங்களுக்கு வாக்கே கொடுத்து இருக்கிறாரு இந்த மாத உடையதுக்கு நாட்கள் இருக்கிறது அதுக்குள்ளாகவே ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும் பயப்படாது இருங்கள் கத்தை சொன்ன வாத்தி நிச்சயமா நிறைவேற்றுவார் அப்படிதான் அவர் வாக்கினால் சொன்னார் கரத்தினால் நிறைவேற்றி முடித்தார் யாக்கோபுக்கு அப்படிதான் சொன்னாரு நிறைவேற்றி முடித்தார் அதே போலதான் தாவீதுக்கு சொன்னாரு அதே போலதான் சாராளம் நாட்களில என்ன பண்ணாராம் அதை நிறைவேற்றி முடித்தார் ஆனா இத சொல்லுகிறது யாரு பாத்தீங்கன்னா சாலமோன் தான் பாத்தீங்க அப்பா கிட்ட நீங்க வாக்கினால சொன்னீங்க இந்நாளில் இருக்கிறபடி அது உங்களுடைய கரத்தினால் நிறைவேற்றி முடிச்சீங்க அப்படின்னு தான் வந்து சாலமோன் சொல்லி செவிக்கிறான் தேவ பிள்ளைகளே கவலைப்படாதுங்க நிச்சயமாக உங்களுக்கு சொன்ன வாக்கை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார்